ورحمة الله. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ஷவ்வால் மாதம் பத்தொன்பதாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அலி அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் வழிபடுதல், அதன் பொருள், நிபந்தனை, அதனை அடைந்து கொள்வது எப்படி என்ற விடயங்களை பற்றி அவர்களுடைய ஹுத்துபாவின் தலைப்பாக ஆக்கி கொண்டார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை வழிபடுவதனூடாகவும் அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்வதனூடாகவும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். வெற்றி என்பது இறையச்சத்தின் மூலமேயாகும். அதனை புறக்கணிப்பதனூடாக மிகவும் கேவலமான ஒரு நிலையைத்தான் அடைய வேண்டி வரும். யார் வரம்பு மீறி உலகத்தை தெரிவு செய்து கொள்கிறார்களோ அவர்களுடைய ஒதுங்குமிடம் நரகமாகும். யார் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் தடுத்தவைகளை தனது ஆத்மாவை விட்டும் தடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் ஒதுங்குமிடம் சுவர்க்கமாகும் என தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்கு வழிபடுதல் என்பது அதனூடாக அடைந்து கொள்ளக்கூடிய பயன்பாடுகளை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றி நாம் நோக்குவோமானால் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக மனிதனுடைய வெற்றி, அவனுடைய மகிழ்ச்சி உலகிலும் மறுமையிலும் அல்லாஹுக்கு வழிபடுவதனூடாகவே அவன் அந்த வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே வழிபடுதல் என்பது அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதனூடாகவும் அவன் தடுத்தவைகளை தவிர்ந்து நடப்பதனூடாகவுமே வழிபடுதல் என்பதை நாம் நிறுவ முடியும். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைகளை நாம் எடுத்து நடக்கின்ற போது, அவன் தடுத்தவைகளை வெறுத்து நடக்கின்ற போதுதான் உண்மையாக படைப்பாளனுக்கு வழிபடக்கூடிய ஒரு முறையை அது நமக்கு தெளிவுபடுத்தும். அவன்தான் வழிபடக்கூடியவனாக கருதப்படுவான். அந்த அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வழிபடக்கூடிய மக்களை பற்றி அல்லாஹ் கூறும்போது ஃபஉலாயிக அவர்கள் மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் எவர்கள் மீது அருள் புரிந்தானோ அவர்களுடன் அவர்கள் இருப்பார்கள். நபிமார்கள், உண்மையாளர்கள், நல்லவர்கள், சுஹதாக்களுடன் அவர்கள் இருப்பார்கள். வஹசுன உலாயிக ரஃபீகா, உண்மையிலே தோழமைக்கு தோழமை கொள்வதற்கு இவர்கள்தான் மிகவும் அழகானவர்களாக இருக்கிறார்கள். ذَلِكَ الْفَضْلُ مِنَ اللَّهِ وَكَفَى بِاللَّهِ عَلِيمًا, இவைகளெல்லாம் அல்லாஹுடைய பேரருளாக இருக்கிறது. அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், அல்லாஹே போதுமானவன். அன்பார்ந்தவர்களே, யார் அல்லாஹ் ஏவியவைகளை எடுத்து நடக்கின்றார்களோ அவர்கள் அந்த ஏவியவைகளை எடுத்து நடந்து பாவத்தையும் செய்வார்கள் என்றால் அவர்கள் ஒரு நிலையிலே அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறார்கள், இன்னும் ஒரு நிலையிலே அல்லாஹுக்கு மாறு செய்கிறார்கள். எனவே மாறு செய்கின்ற போது அந்த அல்லாஹுக்கு மாற்றம் செய்கின்ற விடயம் அந்த வழிபாட்டுக்கு வழிபடுதலுக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் அவனுடைய வழிபாடுக்கு கிடைக்கக்கூடிய கூலிக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெகுமதியை குறைக்கக்கூடியதாக அந்த பாவம் அமைந்துவிடும். சில வேளை அது செய்யக்கூடிய அந்த பாவம் நன்மைகளை தவிடுபொடியாக்கக்கூடிய விடயமாக இருக்குமாக இருந்தால் அவனுடைய வழிபாட்டுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகளை கூலிகளை ஒட்டுமொத்தமாகவும் இல்லாமலாக்கிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே யார் அல்லாஹுக்கு வழிபட விரும்புகிறானோ, அல்லாஹுக்கு வழிபட வேண்டும் என்று நாடுகிறானோ, அவன் கட்டாயமாக வழி செயல் ரீதியாக அல்லாஹ் ஏவிய விடயங்களை வாழ்வில் எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹ் ஹராம் ஆக்கியவைகளை தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதனைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹுக்கும் கட்டுப்படுங்கள், அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உங்களது செயல்களை நீங்களே வீணாக்கி விட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதாவது ஒரு வழிபாட்டிலே நல் வழியிலே செல்லக்கூடிய ஒரு மனிதன் பாவங்கள் செய்வதனூடாக அந்த வழிபாட்டுக்குரிய வெகுமதிகளை இல்லாமல் ஆக்குவதற்கு இந்த பாவங்கள் ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே பாவங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல் குர்ஆன் நபி அவர்களுக்கு கூறும்போது, குல், நபியே சொல்லுங்கள், இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன், அல்லாஹுக்கு மார்க்கத்தை அவனுக்காக ஆக்கி கலப்பற்ற நிலையிலே அல்லாஹை வணங்குமாறு நான் ஏவப்பட்டுள்ளேன். வ உமிர்து லிஅன் அகூன அவ்வலல் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்க வேண்டும் என நான் ஏவப்பட்டுள்ளேன் என்று கூறுங்கள் என்று நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். அதே போன்றுதான் குல் இன்னி அகாஃபு இன் அஸைது ரப்பி, எனது ரப்புக்கு நான் பாவம் செய்வதனூடாக பாவம் செய்த அல்லாஹ்வுடைய வேதனையை நான் பயப்படுகிறேன் என்று சொல்லுங்கள்.
ولا تنسوا الفضل.
குலில்லாஹ அஅபுது முஹ்லிஸன் லஹு தீனி என்று அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை கலப்பற்ற முறையிலே வணங்குமாறு, அல்லாஹுக்கு அந்த வணக்கத்தை நிறைவேற்றுமாறு நான் வணங்குவேன் என்று கூறுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு வழிபாட்டிலே ஈடுபடக்கூடிய மனிதன் அந்த வழிபாட்டுக்கு கிடைக்கக்கூடிய கூலிகளையும் வெகுமதிகளையும் சன்மானங்களையும் வீணாக்கக்கூடிய விடயங்களை விட்டும் மிகவும் எச்சரிக்கையுடன் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் உதாரணம் கூறுகிறது எவ்வாறென்றால், வலா தகூனு கல்லதி நகதத் கஸ்லஹா மின் பஅதி குவத்தின் அன்காசா. அதாவது ஒரு பட்டினால் செய்யக்கூடிய ஒரு நெய்யக்கூடிய ஒரு துணிக்கு உமானம் கூறுகிறார்கள். எவ்வளவு சிரமக்கு சிரமத்துக்கு மத்தியிலே அந்த நூல்களால் ஒரு புடவை ஒரு துணி உருவாக்கப்படுகிறதோ அந்த சிரமத்துக்கு மத்தியிலே ஒழுங்கமைப்பாக வரக்கூடிய அந்த துணியை இல்லாமல், அதாவது ஒவ்வொரு நூலாக அதனை கலட்டி ஆரம்பத்தில் இருந்த நிலைக்கு கொண்டு வருவதை போன்றதுதான் வழிபட்டு விட்டு, அல்லாஹுக்கு வழிபட்டு விட்டு பாவத்தினூடாக அந்த நன்மைகளை இழக்கச் செய்வது என்று அல் குர்ஆன் உதாரணம் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே பாவம் செய்வோம் என்றால், பாவம் இடம்பெறும் என்றால் அது நன்மைகளை அளிப்பதற்கு அல்லது வெகுமதிகளுடைய கூலிகளுடைய பெருமதியை குறைப்பதற்கு அவைகள் ஒரு காரணமாக இருந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற்கூறிய அந்த வசனத்துக்கு தஃப்சீருடைய உலமாக்கள் இன்னும் ஒரு குர்ஆன் வசனத்தை கூறும்போது கூறுகிறார்கள், உங்களுக்கு ஒரு தோப்பு இருக்கிறது, அதிலே பேரீத்த மரங்கள், திராட்சைகள், அதன் அதாவது நீரருவிகள் அதன் கீழால் ஓடிக்கொண்டிருக்கிறது, அங்கே அதிகமான எல்லா விதமான கனி வகைகளும் இருக்கிறது. இந்த நேரத்திலே அவர் வயோதிபத்தை அடைந்து விடுகிறார், அவருக்கு பலவீனமான சந்ததிகளும் இருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு கட்டத்திலே அந்த தோட்டத்துக்கு, அந்த தோப்புக்கு ஒரு புயல் காற்று வீசி அவைகளை ஒரு நெருப்பு அணைத்து விடும் என்றால் எவ்வாறு இருக்கும்? கதாலிக யுபையினுல்லாஹு லகுமுல் ஆயாத், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை இவ்வாறுதான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். லஅல்லகும் ததஃபக்கரூன், நீங்கள் இதனூடாக சிந்தனை பெறலாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அந்த தோப்புக்கள் அவர் கஷ்டப்பட்டு வளர்த்தவைகள் இறுதி நேரத்திலே ஓய்வெடுக்க வேண்டிய அந்த பலவீனமான நேரத்திலே அவைகள் இல்லாமல் போய்விடும் என்றால் எவ்வாறு அவருக்கு மிகவும் சிரமமாக இருக்கும், எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் இந்த உதாரணத்தினூடாக புரிந்து கொள்வது போன்றுதான் நமது செயல்பாடுகளை பாவத்தினூடாக அழித்து விடக்கூடாது என்பதை நமக்கு உதாரணம் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உதாரணத்தினூடாக நமக்கு எதனை கூறுகின்றான் என்றால், பாவங்கள் என்பது நமது நன்மைகளை அழித்துவிடும், பாவங்கள் என்பது நமது நன்மைகளுடைய பெருமானங்களை குறைத்துவிடும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது, அறிந்து கொள்ளுங்கள், எனது உம்மத்திலே ஒரு கூட்டத்தினர் இருக்கிறார்கள், மறுமை நாளிலே மலைகளை போன்ற நன்மைகளை எடுத்து வருவார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நன்மைகளை எல்லாம் ஒரு பரத்தப்பட்ட புழுதி போன்றதாக அவன் ஆக்கி விடுவான். அந்த நேரத்திலே சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அவர்கள் யார், எம்மிடத்தில் இருக்கிறார்களா, அவர்களுடைய அடையாளங்களை கூறுங்கள், நாங்கள் அதனை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வோம் என்று அவர்கள் கேட்ட போது கூறினார்கள், அவர்கள் உங்களது சகோதரர்கள், உங்களது சந்ததியை சார்ந்தவர்கள், இரவு வேளையிலே நின்று வணங்குவார்கள். ஆனால் தனித்து விட்டால் பாவம் செய்வதிலே அவர்கள் எல்லையை கடந்து விடுவார்கள், பாவத்திலே ஈடுபட்டு விடுவார்கள் என்று நபி அவர்கள் உதாரணம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே கடுமையான எச்சரிக்கையும் கடுமையாக பயப்பட வேண்டிய ஒரு விடயத்தையும் நபி அவர்கள் இந்த இடத்திலே நமக்கு உதாரணம் கூறுகிறார்கள். ஹராமாக்கப்பட்ட தவிர்ந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் தனிமையிலே நிறைவேற்றப்படுகின்ற போது அது பாரதூரமாக அமைந்து நமது நன்மைகளை எல்லாம் பாழாக்கக்கூடிய, இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த பாவம் அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிபடுவதற்கான, நன்மைகள் செய்வதற்கான ஒரு அருள் மாதத்தை நமக்கு தந்தான். அந்த மாதத்திலே பாவங்களை எல்லாம் பாவங்களை விட்டு உங்களை பாதுகாத்தான். ஷைத்தானுடைய கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பாட்டுக்கு அடிமையாகாமல் உங்களை பாதுகாத்தான். அந்த நேரத்திலே பல வெகுமதியான, அந்த ரமதான் மாதத்திலே வெகுமதியான நேரங்கள், வெகுமதியான சந்தர்ப்பங்கள், அதனூடாக அல் குர்ஆனை கேட்டீர்கள், அல் குர்ஆனை ஓதினீர்கள். உங்களது உள்ளமெல்லாம் ரஹ்மானுக்கு வழிபட்டு பரிசுத்தமான நிலையிலே இருந்தீர்கள். ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கப்பட்டு நன்மைகள் செய்வதற்கு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே இருந்தீர்கள். ஆனால் நிச்சயமாக ஷைத்தான் என்பவன் இந்த நன்மைகளை வீணாக்குவதற்காக அவன் தொடர் போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பான். உங்களுடைய நன்மைகளை எல்லாம் பாழாக்குவதற்காக அவன் தொடர் முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பான். எனவே மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். அல்லாஹை பயப்படக்கூடிய அந்த நிலையை அதற்கு மாற்றமானதாக மாற்றி விடுவான். நன்மையானவைகளை கெட்டதாக மாற்றி விடுவான். இவ்வாறு சுவர்க்கத்துக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை நகர் நரகத்துக்கு இழுத்துச் செல்லக்கூடிய வேலையைத்தான் அந்த ஷைத்தான் செய்து கொண்டிருப்பான். எனவே இன்ன ஷைத்தான லகும் அதுவுன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய எதிரியாக இருக்கிறான். ஃபத்தஹிதூஹு அதுவா, எனவே அந்த ஷைத்தானை நீங்கள் எதிரியாக எடுத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு அவனை வழிபாட்டுக்கு உதாரண புருஷராக எடுத்துக்கொண்டால் ஒதுங்குமிடம் மிகவும் கேவலமானதாக கவலைக்கிடமாகத்தான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக ஷைத்தான் அவனுடைய கூட்டத்தினர்களை நரகத்துக்கு தான் அழைத்து கொண்டிருப்பான், நரகத்துக்கு சொந்தக்காரர்களாகத்தான் மாற்றுவான். எனவே ஷைத்தானை எதிரிகளாக நினைத்து அவனுக்கு கட்டுப்படாமல் அவனை விட்டும் தூரமாக இருப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யார் நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ, நன்மையை தொடர்ந்து நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டுமாக. யார் ஒரு பாவத்துக்கு பின்னால் அதனை துறந்து நன்மைகள் செய்கிறார்களோ அவருக்கும் சாந்தி உண்டாகட்டுமாக. அல் குர்ஆன் கூறுகிறது, பகல் அதாவது காலையிலும் மாலையிலும் இரு ஓரங்களில் தொழுகையை நிலைநாட்டுங்கள், இரவு வேளையிலே தொழுகையை நிலைநாட்டுங்கள். நிச்சயமாக இன்னல் ஹசனாதி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நிச்சயமாக நல்லவைகள் நன்மைகள் பாவங்களை கெட்டவைகளை அழித்துவிடும். ذَلِكَ ذِكْرَى لِلذَّاكِرِينَ, சிந்திப்பவர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவனுடைய செயல்பாடுகளை அழகானதாக நேர்த்தியானதாக ஆக்கிக் கொள்வதோடு அதனுடைய முடிவு அழகாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவான். அதே போன்றுதான் ஷைத்தானை விட்டும் விரட்டு விரட்டப்பட்டு ஷைத்தானை விட்டும் தூரப்படுத்தப்பட்டு இறுதி முடிவு அழகாக அமைய வேண்டும், ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவனாக முஃமின் இருப்பான். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே யார் பாவத்துக்கு பின்னால் பாவத்தை தொடர்ந்த வண்ணம் இருக்கிறானோ, மனோ இச்சைக்கு அடிமையாகி ஆசைகளுக்கு அடிமையாகி மரணம் வரும் வரை யார் பாவத்திலே தொடராக இருக்கிறானோ அவனுக்கு கேடு உண்டாகட்டும். அவனுக்கும் இந்த அவனுக்கும் இந்த உலகத்துக்கு மத்தியிலே அவன் மரணத்தை அடைகின்ற போது அவனுக்கு எந்தவித பயன்பாடுகளையும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். இறுதி நேரத்திலே கை சேதமும் நஷ்டமும் வலியும் சுமையும் தான் அவனை ஆட்கொள்ளும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே பல வருடங்கள் அவர்களுக்கு சுகம் அனுபவிக்க கொடுத்ததை நீங்கள் பார்க்கவில்லையா? அதற்கு பின்னால் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட விடயம் வந்தபோது அவர்கள் அனுபவித்த அந்த இன்பங்களினூடாக எந்த பயன்பாட்டையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அவர்களுக்கும் அவர்கள் அனுபவித்த அந்த ஆசையாக அனுபவித்த அந்த சுகம் அனுபவித்த விடயங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு திரையை போட்டு விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே உலகத்தில் அனுபவித்த அந்த இன்பத்தினூடாக பாவத்துக்கு பகரமாக எந்த தீர்வையும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனவே இந்த உலகம் என்பது ஒரு மனிதனுக்கு சாட்சியாக இருக்கிறது. ஒன்று, இந்த வாழ்வின் மூலமாக அவன் படிப்பினை பெற்று நல்லதோர் இடத்துக்கு பயணிக்க வேண்டும், அல்லது இந்த உலகத்தை அவன் மறந்து மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நேர்வழிகளை புறக்கணித்து அவன் மிகவும் கவலைக்குரிய ஒரு இடத்தை தான் தெரிவு செய்ய வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றைத்தான் வாழ்க்கையின் மூலமாக ஒரு மனிதன் தெரிவு செய்யலாம். எனவே எனது வாழ்வு மகிழ்ச்சிக்குரியதாக அமைய வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அந்த நல்வழியிலே பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் சைத்தானை விட்டும் பாவமான விடயங்களை விட்டும் எச்சரிக்கையோடு நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹுவை நாம் பணத்தின் மூலமாக நாம் அல்லாஹுவை சந்திப்பதல்ல. அதே போன்று சொந்தக்காரர்கள் அல்லது உறவினர்கள் மூலமாக நாம் அல்லாஹுவை சந்திப்பதல்ல. அல்லாஹுவை சந்திப்பதென்பது அவன் நமக்கு அனுமதித்த மார்க்கமாக்கப்பட்ட அழகான செயல்களை செய்வதனூடாகத்தான் அல்லாஹுக்கு நான் நல்லமல்களை முற்படுத்தி வைப்போம், அல்லாஹுக்காக வழிபடுவோம். அந்த வழிபாடு நல்லதாக அமையும் என்றால் நாளை மறுமையிலே நாம் மரணத்துக்கு பின்னால் மண்ணறையிலே முன்கர் நக்கீர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பயப்படாமல் பதிலளிக்கக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும். அதற்கு பின்னால் நிரந்தரமாக மகிழ்ச்சியான ஒரு இடத்துக்கு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்திலே நமது செயல்பாடுகள் மிகவும் கெட்டதாக நேர் நேர்வழிக்கு முரணதா முரணாதா முரணாக அமையும் என்றால் அங்கே முன்கர் நக்கீருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திண்டாட வேண்டிய ஒரு நிலை வரும். அதற்கு பின்னால் நரகத்தை கொன்றுதான் அங்கே எச்சரிக்கை அவர்களுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வமா அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் பில்லதி துகர்ரிபுக்கும் இந்தனா சுல்ஃபா. உங்களது செல்வங்களோ குழந்தைகளோ எங்களுக்கு மிகவும் சமீபமானதாக இவைகள் ஆக்க மாட்டாது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இல்லா மன் ஆமன வ அமில ஸாலிஹா, இது இறை விசுவாசம் கொண்டும் நல்லமல்கள் செய்தவர்கள் தான் ஃபஉலாயிக லஹும் ஜஸாஉ ضிஅஃப், அதாவது பன்மடங்காக இரட்டிப்பான கூலிகள் அவர்களுக்கு தான் கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான். அவர்கள் மறுமையிலே வஹும் ஃபில் குர்ஃபாத்தி ஆமினூன், அபயம் பெற்றவர்களாக அச்சம் தீர்ந்தவர்களாக உயர்ந்த அறைகளிலே அவர்கள் இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுக்கு வழிபடுவதனூடாக நாம் வியாபாரம் செய்ய வேண்டும். அல்லாஹுக்கு வழிபடுவதுதான் நமது வெற்றியின் இலக்காக இருக்கிறது. அல்லாஹுக்கு வழிபடுவதுதான் வழிபடுவதுதான் நமது மகிழ்ச்சிக்குரிய காரணமாக இருக்கிறது. நமக்கு கௌரவம் வேண்டுமா அல்லது நிரந்தரமான நன்மைகள் வேண்டுமா? இவைகள் எல்லாம் அல்லாஹுக்கு வழிபடுவதிலே தான் இருக்கின்றது என்பதை உணர்ந்து தொடராக அல்லாஹுக்கு வழிபடுவதிலே நாம் நம்மை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் வணக்கங்கள் வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் சில நிபந்தனைகள் வேண்டப்படுகிறது. அதில் முதலாவது, செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் இஹ்லாஸ் அமைந்திருக்க வேண்டும். இதனை அல்லாஹுக்காக தெளிவான முறையிலே அல்லாஹுக்காக மாத்திரம் நிறைவேற்றுகின்றோம் என்ற எண்ணம் அமைந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக அந்த செயல்கள் அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைக்கு உட்பட்டதாக அமைந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக அந்த வணக்கங்களை பாழாக்கக்கூடிய எந்த செயல்களும் அதிலே சேர்ந்து விடக்கூடாது. நான்காவதாக அந்த வழிபாட்டிலே அவன் தொடராக இருக்க வேண்டும். அவன் செய்யக்கூடிய வணக்கங்கள் சொற்பமானதாக இருந்தாலும் கூட அதிலே தொடராக இருக்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களுக்கு மரணம் வரும் வரை உங்களது ரப்பை வணங்குங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அந்த மரணம் வரும் வரை நாம் நமது செயல்பாடுகளை, நமது நல்ல செயல்களை அல்லாஹுக்காக தொடர்ந்த வண்ணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே மரணம் வந்து விட்டதென்றால் அதற்கு பின்னால் எந்த அடியானும் அதனூடாக எந்த பயனையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். எனவே இந்த மரணம் என்பதை சிலர்கள் தவறான தவறாக விளங்கி இருக்கிறார்கள். அதாவது வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உறுதி வரும் வரை, ஈமானிலே உச்சகட்ட உறுதி வரும் வரை நீங்கள் உங்களது ரப்பை வணங்குங்கள் என்று சிலர்கள் விளங்கி அதற்கு பின்னால் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டிய தேவை கிடையாது, அல்லாஹுக்கு வழிபட்டது போதும், ஈமானிலே உறுதியாகிவிட்டோம் என்று நினைப்பதென்பது அது ஷைத்தானுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அவன் ஷஹாதாவை கூறி இவ்வாறான ஒரு நிலையிலே அவன் இருப்பான் என்றால் கூட அவனும் வழிகட்டவனாகத்தான் கருதப்படுவான். மாறாக அவன் இரண்டு சாட்சியங்களையும் அவன் கூறி அவன் ஷைத்தானுடைய வழிபாடுகளை விட்டும் விட்டுவிட்டு அவன் மரணம் வரும் வரை அவன் தொடர்ந்து கொண்டே இருப்பான் என்றால் தான் அவன் இந்த குர்ஆன் வசனத்துக்கு உட்பட்டவனாக கருதப்படுவான். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், அவன் எப்பேற்பட்ட ஈமானிலே உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தாலும் மரணம் வரும் வரை அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், வழிபட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த கடமைகளை நிறைவேற்றுவது நபி அவர்களுக்கு, நபி தோழர்களுக்கு அது இல்லாமல் போகுமா என்று சிலர்கள் நினைக்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு கடமைகளை நிறைவேற்ற வேண்டிய தேவையில்லை, அல்லது நபி அவர்கள் சில விடயங்களை மறைத்து விட்டார்கள் என்ற இது போன்ற எண்ணங்களை கொள்வதென்பது மிகவும் தவறான ஒரு விடயமாக இருக்கிறது. சிலர்கள் கூறுவார்கள், மார்க்கம் என்பது தெளிவு, அதாவது வெளிரங்கமான விடயம் இருக்கிறது, உள்ரங்கமான விடயம் இருக்கிறது, எனவே நாங்கள் உள்ரங்கத்தையும் யதார்த்தத்தையும் அறிவோம் என்று கூறுவார்கள். இவ்வாறாக கூறுவதென்பது இஸ்லாத்தின் எதிரிகளாக இருக்கிறார்கள். காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இந்த வழிபாடு என்பதை அவன் இறுதி வரும் வரை, ஒரு மனிதனுடைய வாழ்வு முற்று பெறும் வரை அந்த மனிதன் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே ஈமானிலே ஒரு நிலையை அடைந்து விட்டால் வழிபட தேவையில்லை என்பது மார்க்கத்துக்கு முரணான ஒரு கருத்தாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே உண்மையாக வழிபடுவது என்பது என்னவென்றால், ஒரு மனிதனுடைய உடலில் உயிர் இருக்கின்ற வரை, அவன் சுவாசிக்கின்ற வரும் வரை அவன் வணங்க வேண்டும். இஸ்லாத்துக்கு முரணானவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அவன் மரணிக்கின்ற வரும் வரை நபியுடைய கட்டளைகளை ஏற்று நடக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய, ஏவக்கூடிய, வழிகாட்டக்கூடிய விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் நமது வாழ்விலே வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம், வணக்கங்களில் ஈடுபடுகிறோம், நல்ல செயல்களில் ஈடுபடுகிறோம். இவைகள் அற்பமானதாக இருந்தாலும் சொற்பமானதாக இருந்தாலும் அவைகளிலே நிரந்தரமாக தொடராக இருப்பதற்கு நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த நன்மைகளை தொடர்ந்து இருப்பதென்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்திலே எத்தனையோ நன்மைகள் செய்வதற்கு நமக்கு சந்தர்ப்பத்தை தந்தான். கடமையானவைகள், சுன்னத்தானவைகள், பல நன்மைகள் பல மடங்காக ஈட்டி தந்தான். எனவே ரமலானிலே செய்த அந்த நல்ல செயல்கள், அந்த நல்ல நல் வணக்கங்கள் எல்லாம் ரமலான் அல்லாத காலங்களும் இருக்கிறது. அது கடமையானதாக இருக்கலாம் அல்லது சுன்னத்தான முஸ்தஹப்பான விடயங்களாக இருக்கலாம். எனவே நம்மை படைத்தவன் அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான். எனவே அவனுக்கு வழிபடுவது என்பது, அருளாளனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதென்பது வாழ்வில் தொடராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே வானத்திலே வணங்கப்படக்கூடியவன் ஒருவனாக இருக்கிறான், அதே இறைவன் தான் பூமியிலும் வணங்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். எனவே எல்லா காலங்களிலும் அவனுக்கு கட்டுப்பட்டு நல்வழிகளில் ஈடுபடுவது என்பது வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் நாம் தொடராக அவனுக்கு வழிபட்டு நடக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறிய ஒரு உபதேசம், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த், எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். வத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா, உன் மூலமாக ஒரு பாவம் ஏற்பட்டு விட்டதென்றால் அந்த பாவத்தை அழிக்கக்கூடிய ஒரு நன்மையை செய்து கொள் என்று நபி அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே வணக்கங்களிலே மிகவும் இலகுவான வணக்கம் என்பது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவது, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது, அதே போன்று அல்லாஹ்வை நினைவு கூறுவது. எனவே அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள், அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், ஷைத்தானை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தொடராக அல்லாஹுக்கு வழிபடுவதனூடாக, ஹராமானவைகளை தவிர்த்து கொள்வதனூடாக நீங்கள் ஷைத்தானை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஷைத்தான் என்பவன் நம்மை வழிகெடுப்பதற்காக நம் பின்னால் தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருப்பான். நன்மைகள் செய்வதென்பது மிகவும் இலகுவாக இருக்கிறது. அதனை பாழாக்குவது என்பது ஷைத்தானுக்கு வழிபட்டால் நன்மையான விடயங்களை எல்லாம் சுக்கு நூறாக்கி நன்மைகளை இழக்கச் செய்துவிடும். எனவே தொடராக நன்மையிலே பயணிக்க வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய விடயங்களில் ஒன்றுதான் ஷவ்வால் மாதத்திலே, ரமலானை அடுத்து வரக்கூடிய மாதத்திலே ஆறு நோன்புகள் நோற்பது அந்த வருடம் முழுக்க நோன்பு நோற்பதற்கான நன்மை கிடைக்கும் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே ரமலான் மாதத்திலே என்னென்ன நல் நல் செயல்களிலே ஈடுபட்டோமோ அந்த வழிபாடுகளை ஏனைய காலங்களிலும் தொடராக அல்லாஹுக்கு வழிபடுவதற்கு வழிபடக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு.